அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பார்த்தீங்கன்னா பஸ் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடிக்கு பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. கிழக்கு பார்த்த பூமியே வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, பெரிய இபி சர்வீஸுங்க, பிஏபி பாசனம் பாய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிளசரு பூமியாக வருங்க. இது தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு, இல்லை கோழி பண்ணை ஓரக்குலாம் அருமையான லேண்டுங்க. நம்ம ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோப்பு தானுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நாற்பது லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.